அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ரம்ஜான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். எதில் பண்ணோன்னா ஃப்ளோலோட்டில் பண்ணோம். இப்போ பாருங்கள், இது வந்து முந்நூறுரூபா தான். இது வந்து பிளெயினாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குது. போட்டால் ரொம்ப லுக்காக இருக்கும். ஸ்ப்ரிங் வச்சுருக்காங்க, ஃப்ரில்லு கொடுத்துருக்காங்க, கீழே ஃப்ரில்லாக இருக்குது பாருங்கள். அடுத்தது வந்து அதே இதில் தான் இதுவும் வாங்கினோம். இது வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஜார்ஜெட்டு இது. இது வந்து நல்ல ஜார்ஜெட்டு. இது கூட பாருங்கள் எப்படி ஒர்க் இருக்குது, சூப்பராக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்குது பாருங்கள். இது வந்து டபுள் எக்ஸ்எல்லு. கையெல்லாம் பாருங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. போட்டால் கூட சூப்பராகவே இருக்கும். ஷாலுங்கடா இங்கே பாருங்கள், ஷால். இது ஷால் கூட நல்லா இருக்குது. ஷா ஷாலு கூட ஜார்ஜெட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்கள், இதுவும் அதுலேயே வாங்கினது தான். நாங்கள் எல்லாமே ஆன்லைன்லேயே முடிச்சிட்டோம் இந்த வருஷம். இது கூட பாருங்களேன், இங்கே ஜிகு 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 ஜிகுன்னு இருக்குது. இது கூட பாருங்கள், சூப்பராக இல்லை. இது வந்து பல்சோவா த்ரீ ஹண்ட்ரட் தான். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அது வந்து பல்சோவா யாரும் போட்டால் தெரியுதுக்கு, நம்மளாம் இதெல்லாம் போட்டுகிட்டே இருந்தோம். இது வந்து காலர் வச்சுருக்கு பாருங்கள், காலர் வச்சு சூப்பராக இருக்குது. கையில் வேற கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு ஷால் கிடையாது, இதுக்கு ஷால் கொடுத்துருக்காங்க. லக்கீஸோ பல்சோவோ பட்டியலாவோ எதுவும் கிடையாது. இதுக்கு வந்து ரெண்டும் சேர்த்து சூப்பராக இருக்கா? எங்கே எடுத்தோம்னா சரவணா ஸ்டோரில் எடுத்தோம். இந்த பக்கம் ஒரு வேலையாக போனோமா. இது பேத்திக்கு. இதோடைய விலை வந்து முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா. ஆனால் இதே மாதிரி நிறைய கலர் கலராக போட்டிருக்காங்க. கிளாத்தும் அங்கே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அது எங்கே இருக்குன்னா பசங்களுக்கு எடுத்து பசங்களுக்கு இப்போ எடுத்தாச்சு. அப்புறம் ஒரு லக்கீஸ் எடுத்தோமே தான் நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா தான். கிளாத்து வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது எதில் எடுத்தது நமக்கே ஞாபகம் இல்லையா? பெஸ்ட். அம்மா இது எங்கேம்மா எடுத்தோம்? ஜெயச்சந்திரா. இது வந்து ஜெயச்சந்திராவில் எடுத்தோம். லெக்கீஸ் போட்டுங்க. கிளாத் ரொம்பவே ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா எப்படி என்ன சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அது நாங்கள் எடுத்த துணியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ பாருங்கள், இந்த புடவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கா? இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். காட்டனு. இது வந்து கோரா காட்டன் சொல்லுவாங்க. இந்த கிளாத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது எவ்வளோன்னா நான் வந்து மீஷோவில் எடுத்தது இது. இந்த மீஷோவில் வந்து இரநூத்தி நாற்பத்தாறு ரூபாய் இது.
இதே மாதிரி நிறைய கலர் இருந்துச்சு. எனக்கு இந்த கலர் பிடிச்சிருந்துச்சு, அதனால நான் இந்த கலர் எடுத்தேன். இடுப்புக்கு வந்து சின்ன பார்ட்ரு, பெரிய இது வந்து பெரிய பார்ட்ரு.
إذ أنتم
ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள்.
هي إلا شهامة
முந்தானி கூட நல்லா இருக்குது.
أنتم فآباؤكم ما أنزلنا بها من سلطان
இதா இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானி பாருங்கள். பட்டு புடவை மாதிரியே டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குது.
إن يتبعون إلا
நீங்களும் புடவைங்களா எடுத்தீங்களா? என்ன புடவை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
تهوى. أنتم